வணக்கம் நண்பர்களே, ஆட்டோமொபைல் 360 சேனலில் உங்களை வரவேற்கிறதுல மிக்க நன்றி. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கோடாவில் ராபிட் அப்படிங்கிற வண்டி வந்து சேல்ஸுக்கு வந்திருக்கு. அதை பற்றியான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னே நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு அடுத்தடுத்து நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க நம்ம இன்றைக்கான வீடியோக்களை போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குற இந்த வண்டி வந்து skodaல ராபிட். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2012 மாடல். வண்டி ரெண்டாவது ஓனரில் இருக்குது. வண்டி டாப் மாடல் வண்டிங்க, எலகன்ஸ். திருநெல்வேலி ரிஜிஸ்ட்ரேஷனில் இருக்குது. வண்டியோட கலர் பாருங்கள், ரெட் கலர் வண்டி. நல்ல ஒரு குவாலிட்டியாக இருக்குது வண்டி. வண்டியோட அவுட்லுக்கெலாம் பாருங்கள், அலாய் வீல் வந்துடும். வண்டி பாடி ஷேப் எல்லாமே நல்லா ஒரிஜினாலிட்டியாக இருக்குது. skodarapid TN 72 ரிஜிஸ்ட்ரேஷனுங்க, எலகன்ஸ் வேரியண்ட்டு. வண்டியோட அவுட்லுக் எல்லாமே பாருங்கள். வண்டியோட அடுத்த அவுட்லுக்கை பாருங்கள், வண்டி எவ்வளோ நீட்டாக இருக்குன்னு. டயர் பாயிண்ட்டை பொறுத்தவரை 4 டயருமே 50 to 70% இருக்கும். அலாய் வீல் வந்துடும். வண்டியோட இன்டீரியர் வியூ பார்க்கலாம். இன்டீரியர் வியூவை பொறுத்தவரையில் 4 window, power window, external adjustable mirror வந்துடுது. டியூவல் ஏர் பேக் வந்துடும். வண்டி வந்து வெறும் 90,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. LCD touch screen வந்துடும். ப்ளூடூத் ஆப்ஷன் வித் ஒய்ஃபையோட. ரியர் சைடு சீட் வியூவெல்லாம் பாருங்கள், நல்லா நீட்டாக ஒரிஜினாலிட்டியோட தான் இருக்குது. சீட்டு எல்லாமே டாப் ஆஃப் கோர்ஸ் போர்க்கும் வெரி வெரி ஒரிஜினாலிட்டியோட தான் இருக்குது. வண்டியோட ரியர் சைட் டிக்கி ஸ்பேஸ் பாருங்கள், நல்லா ஒரு ஸ்பேஸ் நல்லாவே கொடுத்துருக்குறாங்க. நல்லா இதாக இருக்குது. நல்லா ஃப்ளோர் மேட் அடிச்சு எல்லாம் நீட்டாக இருக்குது. ஸ்டெப்னி டயருமே நல்ல கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டி உங்களுக்கு பிடிச்சிருந்தா இவங்களோட கான்டாக்ட் நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன், கான்டாக்ட் பண்ணுங்கள். வண்டி இருக்கக்கூடிய location Jai Maruthi auto consulting, Tenkasi to Tirunelveli main road, Magizhvannanathapuram. அங்கே தான் அந்த வண்டி இருக்குது. உங்களோட கான்டாக்ட் நம்பர் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குறேன். இந்த வண்டியை பற்றி டீட்டெயில் தெரியும்னா நம்ம வீடியோவை லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். Bye bye.